அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் படைப்பின் அழகை ரசிப்பதன் முக்கியத்துவத்தை பற்றியது. அல்லாஹ் திருக்குரானில் சூரா அல் ஜாத்தியா வசனம் 3 மற்றும் 4இல் கூறுகிறான், நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் விசுவாசிகளுக்கு பல சான்றுகள் உள்ளன. மேலும் உங்களிலும் அவன் படைத்திருக்கும் மற்ற உயிரினங்களிலும் சான்றுகள் உள்ளன. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன் வெளியே சென்றிருந்த போது வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களையும் பரந்து விரிந்த பூமியையும் மலைகளின் கம்பீரத்தையும் பார்த்தார்கள். அவர்கள் தம் தோழர்களை பார்த்து, அல்லாஹ் இந்த அனைத்தையும் வீணாக படைக்கவில்லை, சிந்தித்து பார்ப்பவர்களுக்கு இதில் பல படிப்பினைகள் உள்ளன என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் படைப்பில் உள்ள ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் ஒரு அழகு இருக்கிறது, ஒரு காரணம் இருக்கிறது. வானத்தின் நீலம், சூரியனின் ஒளி, நிலவின் குளிர்ச்சி, மரங்களின் பசுமை, பறவைகளின் கீதம் என எல்லாமே அல்லாஹ்வின் மகத்துவத்தை பறைசாற்றுகின்றன. நாம் இந்த உலகத்தை வெறுமனே பார்த்து செல்லாமல் சற்று நின்று அல்லாஹ்வின் படைப்பின் அழகை